வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொதுத்தமிழ் வினாவிடை. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பொருந்தாச் சொல்லை கண்டறிதல். ஆப்ஷன் சி அவர் அல்லீர். அடுத்து பொருந்தாச் சொல்லை எடுத்தெழுதுக. இறந்த கால பெயரெச்சம். ஆப்ஷன் சி படித்த மாணவன் படிக்கும் மாணவி. அடுத்து கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி காகம் கரையும் மயில் அகவும். அடுத்து பிழை நீக்கி எழுதுக. பிறமொழிச் சொற்களை நீக்கி எழுது. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. ஆப்ஷன் ஏ அறிவுரைகள். அடுத்து சரியான தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ கண்ணகி சிலம்பு அணிந்தாள். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆப்ஷன் ஏ பேங்க் வங்கி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆப்ஷன் பி பேச்சாற்றல் எலகேஷன். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. Debit card. Option C பற்று அட்டை. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஆப்ஷன் பி வரி தொடர். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. பறவை பறவை. ஆப்ஷன் பி கடல் புல். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி அணி வனப்பு. அடுத்து சூம்பல் சிவியல் அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆப்ஷன் சி கெட்டுப்போன காய்கனி வகை. அடுத்து ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. கடல். ஆப்ஷன் ஏ முன்னீர் பவ்வம். அடுத்து வேர்ச்சொல்லை பெயரெச்சமாக்குக. பெரு. ஆப்ஷன் பி பெற்ற. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி பொறி பொறித்த. அடுத்து ஆடினான் வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் டி ஆடு. அடுத்து வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. குமை. ஆப்ஷன் டி குமைந்தன.
அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கான். ஆப்ஷன் சி கண்டான். அடுத்து அகரவரிசைப்படி எழுதுக. ஆப்ஷன் சி உழவு, ஏர், மண், மாடு. அடுத்து அகரவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் டி உடுக்கை, கணப்பறை, பிடித்தல், மகுடி. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆப்ஷன் டி அழகு, இசை, உரிமை, ஏற்றம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் ஏ அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின், தின். ஆப்ஷன் பி வலிமை, உன். அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து, குவித்து. ஆப்ஷன் டி அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி அழகு, ஊழி, ஏழ்கடல், ஐயம், ஓலைச்சுவடி. அடுத்து சரியான வினாவை தேர்ந்தெடுக்கவும். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். ஆப்ஷன் டி பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். ஆப்ஷன் பி தமிழர்களின் வீர விளையாட்டு எது? அடுத்து கல்லில் நார் உரித்தல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. ஆப்ஷன் ஏ இயலாத செயல். அடுத்து செய்வினைத் தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். அடுத்து பிறவினைத் தொடரை காண்க. ஆப்ஷன் ஏ அவனை திருந்தச் செய்தான். அடுத்து பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருளை கூறு. ஆப்ஷன் பி மனதில் பதிதல். அடுத்து உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆகாயத் தாமரை. ஆப்ஷன் டி இல்லாத ஒன்று.
அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவலை நினைத்து உரலை இடித்தல். ஆப்ஷன் பி எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டியர். ஆப்ஷன் சி தன்னார்வலர். அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கிளைமேட். ஆப்ஷன் பி தட்பவெட்ப நிலை. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள். கலைச்சொல் காணொளி கூட்டம். Option C video conference. அடுத்து விடை வகைகள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது. ஆப்ஷன் டி வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. ஆப்ஷன் டி ஏவல் விடை. அடுத்து விடை வகையை கூறு. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். ஆப்ஷன் பி மறைவிடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.